எல்லாமே சுகம், எல்லாமே இந்த அண்ணன் இருக்கும்போது என்னம்மா?
அண்ணே,
தங்கா
என்னை கல்யாணம் செய்து கொடுத்து அனுப்பும் போது நம்ம வீட்டுக்கு முன்னாடி பட்டத்து வெள்ளானை இருந்தது. அது என்னை பார்த்து கொண்டே அளந்தது. அது எப்படி இருக்குது
தங்கா, அது இன்னுமே நீ போன வழியை பார்த்து கண்ணீர் விட்டுதாமா இருக்கிறது.
பட்டத்து வெள்ளானை?
ஆமா, நீ போன வழியை பார்த்து கொண்டே கண்ணீர் விடுகிறது.
அண்ணா, நீங்க நல்லா இருந்து எனக்கு போதும் அண்ணா. நான் ஒரு பெண்ணு, நான் கெட்டு போய் வந்த நீ என்னை ஆதரிப்ப. ஆனா நீ கெட்டு போய் என் வீட்டுக்கு வரியா?
தங்கா, என் தங்கமே, என் செல்லம், என் உயிரே, என்ன பார்த்தா இப்படி நான் நீ என்று சொல்ல வேண்டாம். நாம் ரெண்டு பேரும் ஒரே ரத்தம், ஒரே வயிற்றுல பிறந்தவர்கள், ஒரே குடலில் வந்தவர்கள். உனக்கு கஷ்டம்னா நான் பதறி போயிருவேன். அப்படி சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
அண்ணே வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆ, இனிமேல கோவிச்சுக்காதம்மா. குடிபடையில குறைகளை தீர்ப்பதற்குத்தான் அண்ணன் நந்தவனம் வந்தேன் வேட்டையாடுவதற்கு. தங்கை பார்த்தோடு பாசத்தோடு வந்து விட்டார். மகாராஜா குடிபடைகளை குறைகளை தீர்ப்பேன் என்று போனவர் தங்கை பார்த்தது பாசத்தோடு வந்து விட்டார். தங்கை பாசத்தோடு வந்து நம்மளை கவனிக்கவில்லை என்று குடிபடைகள் என்னை மோசமாக பேசுவார்கள்.
குறையிடுவார்கள்.
ஆமா, அதனால் குடிபடை குறையை தீர்ப்பதே மன்னனின் கடமை.
அதனால
வந்த தங்கா வீட்டுக்கு போ, நான் குடிபடை குறைகளை தீர்த்து வேட்டையாடி விட்டு வந்து விடுகிறேன்.
அண்ணா, சின்ன சிறு வயது, சித்தாடு கட்ட பிரிவு தெரியாத வயது, பத்து வயது எனக்கு பாவாடை தெரியாத பருவம், பாவாடை கட்ட தெரியாத பருவம்.
ஆமா, சரி.
சின்ன வயசுல என்ன கல்யாணம் செய்து கொடுத்தீங்க. அன்று போனவள் தான் இன்று வரவில்லை. நம்ம அரண்மனை அடையாளம் தெரியாது அண்ணா,
நான் ஒரு பாவிடா. சின்ன வயசுல திருமணம் அன்றொரு நாள் பல காலத்திற்கு வருடத்திற்கு முன் திருமணம் செய்து கொடுத்தேன். வழி தெரியவில்லையா?
வழி தெரியாது அண்ணா.
நம்ம அரண்மனை அடையாளம் சொன்னா போயிடுறியம்மா.
சொல்லுங்க அண்ணா.
தங்கம் சொல்றம்மா. ஐயோ வாசலம்மா தங்கையே, வீட்டுக்கு முன்னே வாழ அடையாளம் தங்கையே. ஐயோ தெற்கு தல வாசலம்மா தங்க.
அங்க தென்னை மரம் அடையாளம் நம்ம அரமனைக்கு முன்னாடி. ஆமா தங்கா. ஐயோ ஆனா கட்டிருக்கு அண்ணா அரமனைக்கு முன்னாடி. அங்க குதிரை கட்டிருக்கும் அண்ணன் குப்பரிக்கு மாளிக்கு முன்னாடி. ஆமா தங்கா. அங்க உயிரது உப்பரிக்கு அங்க அண்ணன் கொடி பறக்கும். அங்க அண்ணன் கொடி பறக்கும். ஆறு அஞ்சு மணி அடிக்கும். வடக்கு தல வாசல் வாழை மரம் அடையாளம், தெற்கு தல வாசல் தென்னை மரம் அடையாளம்.
சரி ஆ
கொய்யா பழத்திற்கு அண்ணன் கோட்டைக்கு முன்னே, வாழை பழத்திற்கு அண்ணன் அரமனைக்கு முன்னே, மாங்காய் பழத்திற்கு மாளிகைக்கு முன்னே, உப்பரிக்கு மாளிகை, அதாவது ஆனை கட்டியிருக்கு அண்ணன் அரமனைக்கு முன்னே, குதிரை கட்டியிருக்கு அண்ணன் குப்பரிக்கு மாளிகைக்கு முன்னே, உப்பரிக்கு அந்த உயர்ந்தோர் உப்பரிக்கு மேல அண்ணன் கொடி பறக்க ஆராய்ச்சி மணி அடிக்கும்.
சரி சரி அண்ணா. ஆ உயர்ந்ததோர் உப்பிரிக்கை பட்டத்து வெள்ளானை.
அங்க கட்டிருக்கு. அதுதாம்மா நம்மளுடைய அரமனை.
அப்படியா அண்ணே? என்னமோ தெரியல, இன்றெல்லாம் உன்னை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது.
வா, உடல் பிறந்த பாசம் அல்லவா தங்கா. ஏமா உன் முகம் வாட்டமாவே இருக்கிறது?
அண்ணா,
அண்ணனை பார்த்து சிரித்த முகம் இல்லாமல் வாட்டத்திலே இருக்கிற
மீண்டும் உன் முகத்தை பார்ப்பனோ பார்க்க மாட்டணும்.
தங்கா.
ஏன் ஏன் உனக்கு இப்ப பார்த்த முகத்தை மீண்டும் நான் ஒரு முறை பார்க்கறேனா இல்லைன்னு ஏமா அப்படி சொல்ற தங்கா?
என்ன என் மனதிலே ஒரு சந்தேகம்.
சே, என் உயிருள்ள வரை, என் உடம்பில் உயிருள்ள வரை என் உயிரையே உனக்கு அர்ப்பணிப்பேன் தங்கா, அர்ப்பணிப்பேன்.
போகட்டும் அண்ணா. நீ நானும் ஒரே கிண்ணில சாப்பிட்டு வளர்ந்தோம்.
ஆமா
மீண்டும் நீ வந்தால் நாம ஒரு கிண்ணில சாப்பிடணும் எனக்கு ஒரு ஆசை.
தங்கா, என் பாசமுடையவ நேசமுடையவளே, நீ எத்தனை குழந்தை பெற்றாலும், நீ எத்தனை குழந்தை பெற்றாலும் எனக்கு நீ குழந்தைதாம்மா, எனக்கு நீ பாப்பாதான். நான் வந்து உனக்கு வட்டிலே சாதம் போட்டு உன்னை ஊட்டி வளர்த்துறம்மா, இந்த பாவி ஊட்டி வளர்த்துறம்மா.
சீக்கிரம் வந்துருங்க அண்ணா.
தங்கா, மக்க விளையாட மயில் வேட்டைகளும் குழந்தை விளையாடுவதற்கு குயில் வேட்டையும் ஆடி வருகிறேன். மா, என் உயிர் என் கட்டை மட்டும்தாம்மா கானகத்தில் அங்கே இருக்கும். என் உயிர் என் தசமினாடி என் ஞாபகம் எல்லாம் என் தங்கா என் தங்கா என் தங்கா என்று உண்மையில்தான் இருக்கும்.
சரி அண்ணா, சற்று நேரம் ஒரு மருமக்குமார கூப்பிடுறேன்.
ஏ
நான் சேகரா,
தாயே, அரணிமான காலகத்திலே தன்னந்தனிமையாக ஒரு இடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறாயே, யாரம்மா அவர்?
இவர் யார் தெரியுமா?
யாரம்மா?
உன் தாயோடு உடம்பிருந்த உன் தாய் மாமன்னா.
என்னையா தாய் மாமனா?
மருமக்களே, மருமகனே, ஐயோ மருமகனே,
மாமா, மாமா, அப்பா, என் தாயோட பிறந்த தாய் மாமன் நீதானா? மாமா, நாங்க வயிறார சாதம் சாப்பிட்டு மூன்று நாள் ஆறு பொழுது ஆகிறதே மாமா.
ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே,
பசியாக இருக்கிறதே மாமா.
சிசு குழந்தைகளே, உங்க வாய் திறந்து நான் சாப்பிட்ட ஆறு நாள் மூணு நாள் ஆறு பொழுது ஆச்சுன்னு சொல்லும் போது என் மனமே எரிமலை போல் குமுறுதப்பா, குமுறுகிறது.
மாமா உண்மைதான்
அப்பா, மாமனை பார்த்து விட்டோம், மகிழ்ச்சி அடைந்தோம்.
அம்மா. ம், சரி
அண்ணா சீக்கிரம் வாங்க அண்ணா.
வந்து விடுகிறாப்பா. ஏ
அண்ணன் வருவார் வருவார் என்று வழி மேல விழி வைத்து பார்த்து கொண்டிருக்கும்.
தங்கா, நான் முதல்தான் சொன்னேனே, என் கட்டு மட்டும்தான் அந்த காணத்தில் இருக்க, என் உயிரெல்லாம் உங்க மேலதாம்மா இருக்கு.
மாமா.
சரி
ஆ சாமி.
ஏ மாதளி, இங்க வா.
ம் ஆ
என் தங்கைக்கு நம்ம அரண்மனையுடைய அடையாளம் தெரியாதான்.
சரி.
நம்ம மதுரை திருமதுரை போற வழி இதுதாம்மா திருமதுரை போற வழின்னு இந்த கானகத்தில் வழி காட்டிட்டு வந்துரு.
ஆ ஆ வருகிறேன்.
சீக்கிரம் வந்து விடு.
வாருங்கம்மா போகலாம்.
அண்ணா சீக்கிரம் வந்துருங்க அண்ணா.
பத்திரப்பா, அழ வேண்டாம்.
வந்துருவாரு வந்துருவாரு வந்துருவாரு, கவலைப்படாத.